ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா. தலைப்புச் செய்திகள். மத்திய அரசின் பல்வேறு துறைகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு பணி நியமன ஆணைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வழங்குகிறார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இரண்டு நாள் பயணமாக கேரளா சென்றுள்ளார். அகமதாபாத் விமான விபத்து தொடர்பான முதற்கட்ட விசாரணை அறிக்கையை விமான விபத்து புலனாய்வு பிரிவு வெளியிட்டுள்ளது. பீகாரில் எழுபத்து நான்கு சதவீதத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கான கணக்கெடுப்பு படிவங்களை சமர்ப்பித்துள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் ஆட்ட நேர இறுதியில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தைந்து ரன் எடுத்தது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் பல்வேறு துறைகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு பணி நியமன ஆணைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வழங்குகிறார். புதுதில்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு காணொலி வாயிலாக அவர்களிடம் பிரதமர் உரையாற்றவுள்ளார். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்ற பிரதமரின் உறுதிப்பாட்டை நிறைவேற்றும் வகையில் வேலைவாய்ப்பு திருவிழாக்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. பதினாறாவது முறையாக நடைபெறும் இந்த விழாவில் ரயில்வே, உள்துறை, சுகாதாரம், தொழிலாளர் நலன், அஞ்சல் உள்ளிட்ட மத்திய அரசின் பல்வேறு துறைகளுக்கு ஐம்பத்தி ஓராயிரம் பேர் புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் இதுவரை நடைபெற்ற வேலைவாய்ப்பு திருவிழாக்களில் பத்து லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. சென்னை ஐ சி எஃப் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கலந்து கொண்டு பணி நியமன ஆணைகளை வழங்கவுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் ஐ சி எஃப் பொது மேலாளர் திரு சுப்பாராவ் உள்ளிட்ட மத்திய அரசின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் கலந்து கொள்கின்றனர். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இரண்டு நாள் பயணமாக கேரளா சென்றுள்ளார். திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் நேற்று இரவு அவரை மாநில பிஜேபி தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் வரவேற்றனர். அம்மாநில தலைநகரில் இன்று நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொள்கிறார். இன்று காலை திருவனந்தபுரத்தில் பிஜேபியின் மாநில தலைமை அலுவலகத்தை அவர் திறந்து வைக்கிறார். பின்னர் வாக்குச்சாவடி அளவிலான பிஜேபி தொண்டர்கள் மத்தியில் திரு அமித் ஷா உரையாற்றவுள்ளார். அகமதாபாத் விமான விபத்து தொடர்பான முதற்கட்ட விசாரணை அறிக்கையை விமான விபத்து புலனாய்வு பிரிவு வெளியிட்டுள்ளது. கடந்த மாதம் பனிரெண்டாம் தேதி நிகழ்ந்த இந்த விபத்தில் இருநூற்று அறுபது பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்து குறித்து விசாரிக்க அமைக்கப்பட்ட விமான விபத்து புலனாய்வு பிரிவு பதினைந்து பக்க முதற்கட்ட அறிக்கையை நேற்று வெளியிட்டது. ஏர் இண்டியா விமானம் விபத்துக்குள்ளானதற்கான காரணங்களை ஆராய்ந்த புலனாய்வு பிரிவு விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் விமானத்தின் இயந்திரங்களுக்கான எரிபொருள் துண்டிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. மேலும் இந்த விமானத்தின் இரண்டு என்ஜின்களும் இயங்கத் தொடங்கி ஒரு வினாடி இடைவெளியில் அடுத்தடுத்து அணைக்கப்பட்டதாகவும் இதனால் இந்த விபத்து நிகழ்ந்ததாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விமானிகளில் ஒருவர் மற்றொரு விமானியிடம் விமான எரிபொருளுக்கான விநியோகத்தை ஏன் நிறுத்தினீர்கள் என்று விவாதிக்கும் குரல் பதிவு விமானி அறையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு மற்றொரு விமானி தான் அவ்வாறு செய்யவில்லை என்று பதிலளித்துள்ளார். பின்னர் எரிபொருள் கட்டுப்பாட்டு கருவிகள் அடுத்தடுத்து இயக்கப்பட்டதாகவும், ஆனால் விமானத்தின் ஒரு என்ஜின் அதன் வேகத்தை குறைத்தபோது அதை கட்டுப்படுத்த முடியாமல் போனதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செவித்திறன் குறைபாடு உடையோர் ஆங்கில மொழித்திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம் என்று மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை செயலர் திரு ராஜேஷ் அகர்வால் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய சைகை மொழியை பயன்படுத்தி செவித்திறன் குறைபாடு உடைய மாணவர்களுக்கு ஆங்கிலம் கற்பிப்பது குறித்த தேசிய பயிலரங்கில் பேசிய அவர், சைகை மொழி செவித்திறன் குறைபாடு உடையோரின் கல்வி மற்றும் முன்னேற்றத்தில் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். செவித்திறன் குறைபாடு உடையோருக்கான கல்வியில் தொழில்நுட்பத்தின் அவசியத்தையும் திரு ராஜேஷ் அகர்வால் வலியுறுத்தினார். இந்திய சைகை மொழி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த பயிலரங்கில் நாடு முழுவதிலும் இருந்து செவித்திறன் குறைபாடு உடையோர் பள்ளிகளைச் சேர்ந்த ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். ரயில்வே பணிகளுக்கான ஆள்சேர்ப்பு நடவடிக்கை வெளிப்படையாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் நடைபெறுவதை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரயில்வே பணிகளுக்கு விண்ணப்பம் செய்வதற்கான நடைமுறையை எளிதாக்குவதற்கு ஒருமுறை பதிவு செய்யும் நடைமுறை உட்பட விண்ணப்பதாரர்களுக்கு உகந்த வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. குரூப் சி மற்றும் குரூப் ஒன் பணியிடங்களுக்கான ஆள்சேர்ப்பு குறித்த வருடாந்திர நாட்காட்டி கடந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதோடு ஆள்சேர்ப்பு குறித்த அறிவிப்பு முதல் இறுதித் தேர்வு வரையிலான காலக்கெடுவை உரிய நேரத்தில் தெரிவிப்பதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தேர்வுகளை நடத்தும்போது முறைகேடுகள் நடைபெறாமல் இருக்கவும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
பீகாரில் எழுபத்து நான்கு சதவீதத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கான கணக்கெடுப்பு படிவங்களை சமர்ப்பித்துள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மொத்தமுள்ள ஏழு கோடியே தொன்னூறு லட்சம் வாக்காளர்களில் கடந்த பதினேழு நாட்களில் எழுபத்தி நான்கு சதவீதத்திற்கும் அதிகமானோர் படிவங்களை தாக்கல் செய்துள்ளனர். இம்மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை படிவங்களை சமர்ப்பிக்கலாம் என்று ஆணையம் கூறியுள்ளது.
இந்தியாவில் இருந்த மராட்டிய ராணுவ நிலப்பரப்பு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. மதிப்புமிக்க இந்த அங்கீகாரத்தை பெறும் இந்தியாவின் நாற்பத்தி நான்காவது சின்னமாக இது கருதப்படுகிறது. பாரிஸில் உள்ள யுனெஸ்கோ தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற உலக பாரம்பரிய குழுவின் நாற்பத்தி ஏழாவது அமர்வின் போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. பதினேழாம் நூற்றாண்டு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை ஆட்சி செய்த மராட்டிய அரசின் நிலப்பரப்பு தமிழ்நாட்டின் செஞ்சிக்கோட்டை வரை பரவியிருந்தது. மகாராஷ்டிராவில் உள்ள சால்ஹர், ஷிவ்னேரி, ராய்காட், தமிழகத்தில் செஞ்சிக்கோட்டை உள்ளிட்ட பனிரண்டு இடங்கள் யுனெஸ்கோவின் இந்த அறிவிப்பில் இடம்பெற்றுள்ளன. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் அடுத்த மாதம் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் தமிழக அரசின் சார்பில் வல்வில் ஓரி திருவிழா மற்றும் மலர் கண்காட்சி நடைபெறவுள்ளது. இதற்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில்லோரி மன்னனின் வில்திறன் மற்றும் ஆட்சித்திறனை போற்றும் வகையில் தமிழக அரசின் சார்பில் இந்த ஆண்டும் ஆகஸ்ட் இரண்டு மூன்று ஆகிய இரண்டு நாட்கள் அரசின் சார்பில் வல்வில்லோரி விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் சார்பில் விழாவை சிறப்பாக நடத்துவது குறித்த ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி துர்காமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. அப்போது இந்த ஆண்டு கொல்லிமலையில் வல்வில்லோரி விழா, சுற்றுலா விழா மற்றும் மலர் கண்காட்சி விழாவினை பசுமை திருவிழாவாக மிகச் சிறப்பாக நடத்திட அரசு துறை அலுவலர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை ஈடுபாட்டுடன் மேற்கொண்டு இவ்விழாவினை பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் பாராட்டும் வகையில் சிறப்பாக நடத்திட வேண்டுமென மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் கொல்லிமலையில் விழா நடைபெறும் இரண்டு நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
அமர்நாத் புனித யாத்திரைக்காக ஆறாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்பது பேர் கொண்ட பதினோராவது குழுவினர் இன்று அதிகாலை ஜம்முவில் உள்ள பகவதி நகரிலிருந்து பலத்த பாதுகாப்புடன் புறப்பட்டு சென்றனர். காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள பால்தால் மற்றும் பஹல்காம் முகாம்களை நோக்கி இருநூற்று எழுபத்தைந்து வாகனங்களில் இவர்கள் புறப்பட்டு சென்றுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பால்தால் முகாமில் உள்ள நான்காயிரத்து முன்னூற்று இரண்டு யாத்ரீகர்கள் பஹல்காம் முகாமை நோக்கி புறப்பட்டனர். இவர்கள் தொடர்ந்து பயணம் மேற்கொண்டு புனித அமர்நாத் குகையில் உள்ள பனிலிங்கத்தை தரிசனம் செய்வார்கள். இதற்கிடையே நேற்று மட்டும் பதினெட்டாயிரம் பேர் பனிலிங்கத்தை தரிசித்ததாகவும் இதுவரை ஒரு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரம் யாத்ரீகர்கள் தரிசனம் செய்துள்ளதாகவும் அதிகாரிகள் கூறினர். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது நாளான நேற்று இந்தியா முதல் இன்னிங்ஸில் ஆட்ட நேர இறுதியில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தைந்து ரன் எடுத்தது. கே எல் ராகுல் ஐம்பத்து மூன்று ரன்னுடனும் ரிஷப் பந்த் பத்தொன்பது ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். முன்னதாக இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று எண்பத்தி ஏழு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான ஐந்தாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. பர்மிங்ஹாமில் இந்த போட்டி இரவு பதினோரு மணிக்கு தொடங்குகிறது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று பெஹன்ஹாமில் பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு தொடங்குகிறது. தேசிய மகளிர் சப் ஜூனியர் ஹாக்கி போட்டியின் அரையிறுதிக்கு ஹரியானா, ஒடிசா, மிசோரம், ஜார்க்கண்ட் ஆகிய அணிகள் முன்னேறியுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மத்திய அரசின் பல்வேறு துறைகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு பணி நியமன ஆணைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வழங்குகிறார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இரண்டு நாள் பயணமாக கேரளா சென்றுள்ளார். அகமதாபாத் விமான விபத்து தொடர்பான முதற்கட்ட விசாரணை அறிக்கையை விமான விபத்து புலனாய்வு பிரிவு வெளியிட்டுள்ளது. பீகாரில் எழுபத்து நான்கு சதவீதத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கான கணக்கெடுப்பு படிவங்களை சமர்ப்பித்துள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் ஆட்ட நேர இறுதியில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தைந்து ரன் எடுத்தது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.